அதனால் ஏற்கனவே கொடுப்போம், அவர் மன்னிப்பு கேட்டு அவர் கொடுத்தாரு, வச்சிருக்கிறேன். அதனால் இந்த வார்த்தை கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. இதில் ஒரு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, எல்லாரும் ஜெபம் பண்ணணும். இது நம்ம ஆளுங்க வீட்டில் கொடுப்போம். இது ரசிக்கப்படாதவங்க யார் வீட்டுக்கு போதோ அந்த ஆண்டு அந்த குடும்பம் ரசிக்கப்படும்.
ஆமென்.
இந்த வார்த்தை, இந்த கேலண்டர், இந்த இந்த காரியம் அப்படியே கர்த்தர் சொன்ன காரியத்தை கிரியை செய்யும்படிக்காக, இப்ப அடியேன் இந்த வார்த்தை சொன்னபடி தேவன் அப்படியே அங்கீகரிக்கும்படிக்காக நம்ம மத்தியில பியூலாவை கூட ஜெபிக்க அழைக்கிறேன்.
அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா இந்த கேலண்டருக்காக வருகிறனாலே, அப்பா இந்த தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையாண்டே அப்பா இந்த வருஷத்துல நிறைவேறும்படியாய் ஜெபிக்கிறனாலே, அப்பா இந்த வார்த்தை, அப்பா இந்த கேலண்டர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறனாலே, அப்பா யார் யார் வீட்டுக்கு போகுதாண்டே, அப்பா இந்த வருஷத்தின் முடிவிற்குள்ள ஆண்டவரே, அப்பா ஒவ்வொரு குடும்பம் ரட்சிக்கப்படுவதை வரை உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறனாலே, அப்பா நீரே வழிநடத்தும்படியாய்.
ஆமென், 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 ஆமென். பாஸ்டர் ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மகா கிருபை இரக்கங்களுக்கு நல்ல ஆண்டவரே, அப்பா தாசனுக்காக வருகிறேன். அப்பா அந்த கேலண்டர் நீர் கொடுத்ததுக்கு நன்றி ஆண்டவரே. இந்த கேலண்டருக்கு அப்பா யார் யார் வீட்டுக்கு போகிறதோ கர்த்தாவே குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட முடியாது.
ஆமென்.
அதுல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அவங்களோட வாழ்க்கையில கிரியை செய்ய முடியாது. நீரே பொறுப்பெடுத்து நடத்துங்க இயேசு மூலம் ஜெபி.
பிதாவே, உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்து இயேசு இந்த பூலோகத்திலே வந்து பேசுற வார்த்தைகளை பரிசுத்த ஆவியானவர் கொடுத்திருக்கிறதுக்கு நாங்க நன்றி சொல்றோம். நீ வாழ்கப்பா, உன் நாமம் வாழ்க, நீ நல்லவர், நீ வாழ்க ஆண்டவரே, நீ நல்லவர் அப்பா. அதனாலதான் இந்த வார்த்தை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிரதி ஆண்டவரே அப்பா, இந்த கேலண்டர் யார் வீட்டுக்கு போகிறதோ சாமி நீ போப்பா கூட, நீ போயா. ஒவ்வொரு வீட்டுக்கு நாங்க போக முடியாது சாமி, நீ போ சாமி, ஒவ்வொரு வீட்டுக்கு நீ போங்கய்யா. நீங்க இது இந்த கேலண்டர் எங்கெங்க போதோ அந்த வீட்டுக்கு நீ போப்பா. அந்த குடும்பம் முழு ரட்சிப்பு, முழு மனம் திரும்புதல், பெரிய மாற்றம் உண்டாகட்டும். இந்த கேலண்டர் சுவிசேஷிப்பை சென்றடையட்டும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தில் இந்த கேலண்டர் பிரதிஷ்டை செய்து இதை ஆசீர்வதிக்கிறேன், உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன் இயேசு ராஜாவின் நாமத்தாலே பிதாவே, ஆமென். ரெக்கார்டு ஓடுதாடா அது?
ஆமாம்.
இது நம்ம நீங்க நம்புவீங்களோ நம்பலையோ, ஆனா இப்படி சொன்னா நம்புவீங்க. என் கர்த்தர் ஜீவனுள்ள சாட்சி. நான் இன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். நான் ஒரே வாட்டி தான் வாக்குத்தத்தத்தை பார்த்தேன். வாக்குத்தத்தம் கொடுத்தது நம்ம தான். ஆனா இன்னைக்கு நான் ஜெபம் பண்ணி கை வச்சு ஜெபம் பண்ணிருந்தேன். நான் கும்புறேன், என் தேவன் இயேசு ராஜா சாட்சி. இந்த இந்த வாக்குத்தத்தத்தை பார்க்குறேன், அப்படியே என்னால் ஒண்ணுமே பண்ண முடியாது. அவ்வளோ ஒரு பிரசன்னம். நான் போ போனோடனே என் சம்சாரத்தை சொன்ன, போவா இந்த மாதிரி எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு போவா, இந்த முகத்தை என்னாலே பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு காரியம். ஹல்லேலூயா. ஆனா நான் சொல்லுகிற கர்த்தருடைய பிள்ளைகளை, ஹல்லேலூயா, இந்த வார்த்தை இந்த வார்த்தை கிரியை செய்யப்படும்படிக்காக, இந்த வார்த்தை ஒரு பெரிய காரியத்தை செய்யப்படும்படிக்காக ஒரு விஷயம் வாசிங்க. வார்த்தை வார்த்தை
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வாக்குத்தத்தம் ரோமர் பதினாறு இருபது. ரோமர் பதினாறு இருபது. சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை
சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை
உங்கள் கால்களின் கீழே
உங்கள் உங்கள் வந்திருக்கிற உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார்.
நசுக்கி போடுவார்.
மறுபடியும் வாசிங்க.
சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய்
சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார்.
சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார்.
ஹல்லேலூயா. பாருங்க, போன இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலே நீங்கள் யாரெல்லாம் பிசாசினாலே அவதிப்பட்டு, யாரெல்லாம் பிசாசுக்கு பயந்து என்னென்ன காரியத்தை செய்யலாமோ எப்படி என்று நீ சோதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு காரியம், உங்க வீட்டு எதிர்க்க உங்க கதவு திறந்தா தெரியாம போய் மாட்டுங்க. ஹல்லேலூயா. இயேசு எனக்கு ஒரே ஒரு ரகசியத்தை மட்டும் சொன்னாரு, நான் தான் கேட்டு இருந்தது என்னன்னா, இயேசுவை கண்டு பிசாசு பயப்படணும் ஒரு அலையில சொல்லுங்க. அது எதனால ஏன் ஆராய்ச்சி பண்ண தேவையில்ல, அது இந்த வசனத்துல இருக்கு. அது இந்த வசனத்துல இருக்கு. அவ்வளவுதான் விஷயம், ஒண்ணும் இல்லை. நீங்க இந்த வசனத்தை பிசாசு பிடிச்சவங்க மேலேயோ இல்லை என்ன காரியம் வச்சாலும் அது மேல வச்சுதான் பாருங்களேன். இயேசு சிலுவையே இயேசு சிலுவையை எடுத்து செத்த சடத்துல பக்கம் வச்சுக்கும்போது ஜீவன் பெற்று இடம் என்று சொன்னார். இது ஜீவனுள்ள வார்த்தையாச்சே. சிலுவைக்கே அந்த வல்லமைன்னா இது அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையாச்சே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வார்த்தை நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தை அப்படியே கிரியை செய்யும்படிக்காக, பிசாசுகள் ஓடும்படிக்காக, என் ஜனங்களுடைய கால்களிலே பிசாசு இதுவரை தந்திரமா ஏமாத்தி குடும்பத்தை கெடுத்து, குடும்பத்தை பிரிச்சு, குடும்பத்தை அவதிப்பட வச்சு கஷ்டப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளவு வேதனைப்பட்டான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பிசாசு இந்த விடுதலை சுவிசேஷ ஊழியத்துல என் ஜனத்துடைய வீட்டுக்கு வரவே கூடாது, அவங்களை கண்டாலே பயப்படணும். தேவன் அப்படிப்பட்ட தேவன் என்று அதுக்குள்ளே அவருடைய அவரை பார்த்தா என்ன பயப்படுமோ, அது பரிசுத்தமோ உத்தமமோ அவர் தேவன்ற கிருபையோ அவர் வல்லமையோ எதுவோ அது உள்ளே இருந்து அது அவரோட ரகசியமாக இருக்கட்டும். அதை கண்டு பிசாசு பயப்படும் என்பதுதான் இங்கு சாத்தியமான உண்மை. இது கிரியை செய்யும்படிக்காக நம்ம மத்தியில் இருக்கிற பாஸ்டர் விக்கி அவருக்கு கூட நான் ஜெபிக்க அழைக்கிறேன்.
ஸ்தோத்திரம் நல்ல பிதாவே, சாமி எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்த தயவுக்கு நன்றி ஆண்டவரே.
ஆமென்,
ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தை யார் யார் வீட்டுல எல்லாம் இருக்குதோ, எந்தெந்த ஜனங்கள் வீட்டெல்லாம் இருக்கிறதோ ஆண்டவரே, அப்பா அந்த குடும்பம் காக்கப்படட்டும் ஆண்டவரே.
ஆமென், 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 ஆமென்,
இந்த வாக்குத்தத்தமோ வசனமோ அந்த குடும்பத்தையோ அந்த குடும்பத்துல வசிக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில அப்படியே கிரியை செய்யட்டும் ஆண்டவரே.
ஆமென், ஆமென், ஆமென்,
அந்த ஜனங்கள் உடைய காலின் கீழ் ஆண்டவரே பிசாசப்பட்டு நசுக்குவீராக ஆண்டவரே.
ஆமென், ஆமென்,
இந்த வார்த்தையின் வசனங்கள் ஆண்டவரே என் ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் வாய்ஸினால் அப்படியே கிரியை செய்யட்டும் அப்பா.
ஆமென்.
இந்த வாக்குத்தத்தத்துல உங்களுடைய கிருபையோ வல்லமையோ மகிமையோ ஆண்டவரே அப்படியே அது தங்கி இருக்கட்டும் ராஜா. இது எத்தனை நாள், எத்தனை வருஷம், எத்தனை ஆண்டு, எத்தனை காலங்கள் எந்தெந்த வீட்டுல இருக்கிற ஆண்டவரே, இந்த அதிசயம் ஆர்வம் அப்படியே கிரியை செய்யட்டும்.
ஓரா மாமா
உன் நாமம் ஒன்றே மகிமைப்படுத்துற ராஜா, நீரே பெருகிறார் இயேசு நாமத்தில் எங்கள் பிதாவே.
இதே வார்த்தைக்காக நம்ம மத்தியில பாஸ்டர்மா கூட ஒரு விஷயம்.
மகா கிருபை இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, அப்பா இந்த வருடத்துக்கான வாக்குத்தத்தத்தை அப்பா இந்த வார்த்தை கொடுத்ததுக்கு உமக்கு கோடா கோடி நன்றி நன்றி தகப்பனே. அப்பா, இந்த வாக்குத்தத்தம் யார் யார் வீடுகளா போகிறதோ அப்பா, அந்த குடும்பம் முழு பாதுகாக்கப்பட்டோம், முழு ரட்சிக்கப்பட்டோம் ஆண்டவரே. அந்த வீட்டுல பிசாசு இல்லை ஆண்டவரே. அப்பா, எந்த அற்புதத்துக்கு பயன்படுத்துகிறார்களோ அந்த வார்த்தை கர்த்தாவே அப்பா அப்படியே அந்த அற்புதம் அடையாளம் கிரியை செய்ய முடியாது.
ஆமென்.
பொறுப்பெடுத்துக்கப்பா. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
பிதாவே, அப்பா, அன்றைக்கு என் தகப்பனாகிய மோசே நாற்பது நாள் உபவாசம் இருந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உடைய கற்பனைகளை வார்த்தை வாங்கி கொடுத்தார். ஆனாலும் இன்னைக்கு தேவர்களுடைய பிள்ளைகள் என்று சொல்லி செல்கிறோம். ஆனால் இயேசுவுடைய பிள்ளைகள் உம்முடைய காலத்துல என் ஜனங்கள் முழுவதும் நாற்பது நாள் காத்திருந்து சாமி உன் வார்த்தையை வாங்கிக்கிறேன் ஐயா, உன் வார்த்தையை வாங்கிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, இந்த வார்த்தை யார் வீட்டுல போகுதோ அந்த குடும்பத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாவே இருக்கக்கூடாது, சாவே இருக்கக்கூடாது. இயேசு நாமத்தினாலே அந்த குடும்பம் ரட்சிக்கப்படாத குடும்பம் ரட்சிப்படையட்டும். பிசாசு என்னென்ன தந்திரம் செஞ்சு அந்த குடும்பத்தை ஏமாற்றணும் எல்லாம் அந்த குடும்பத்தை விட்டு ஓடட்டும். உம்முடைய வல்லமை தங்கட்டும் ஆண்டவரே. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே இந்த வார்த்தையை பிரதிஷ்டை செய்து இதை ஆசீர்வதிக்கிறேன் இயேசு ராஜாவின் நாமத்தினாலே பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. சுமித்ரா இருக்கிறாங்களாப்பா? இருக்கிறாங்களா? இருக்கிறாங்கப்பா. நன்றி அம்மா. இருடா. வாங்கிக்கோ. அமராக்கா. நன்றி ஆண்டவரே. அது தனியாக கொடுத்துக்கலாம். சரி. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இறுதியாய் உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். எல்லா கைகளை உயர்த்தி நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா. நன்றி கர்த்தாவே, நன்றி.